கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம் சங்கீதம் 52 அதிகாரம் 8வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். நாம எப்படி இருக்கிறோமா? தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறோமா? அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு இயற்கை ரொம்ப இஷ்டம். அது இயற்கைகளை படைத்திருக்கிறாரு. அது பச்சையான காரியங்கள் நமக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம். செழிப்பான அந்த இயற்கையான அந்த காரியங்களை போல எல்லாராலும் விரும்பப்பட்டது. இந்த இயற்கைகளும் இந்த பச்சைகளும் அந்த கொழுமையான காரியங்களும் எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒரு காரியம். அப்போ அதை போல நம்ம இருக்கணும்னா தேவனுடைய ஆலயத்துல இருக்கணும். தேவனுடைய ஆலயத்துல நடப்பட்டவர்கள் எப்பவும் செழிப்பானவர்களாய், கொழுமையானவர்களாய், எல்லாராலும் விரும்பப்படத்தக்கவர்களாய் இருப்பாங்க. அப்போ என்றென்றைக்கும் தேவனுடைய கிருபையை நம்பி இருக்கிறவர்களாயும் இருக்கிறோம். நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோங்க? பச்சையானவர்களாய், அதாவது செழிப்பானவர்களாய் இருக்கிறோம், எல்லாராலும் விரும்பப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அதுக்கு நாம செய்ய வேண்டிய காரியம் என்றென்றைக்கும் தேவனுடைய கிருபையை விரும்புகிறவர்களாயும் நாடுகிறவர்களாயும் இருக்கிறோம். அந்த கிருபையை நம்பி இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த வார்த்தை பலிக்கும். அதிசயம், அவருடைய நாமம் அதிசயம். அவர் ரொம்ப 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 நல்ல தெய்வம். அப்போ அவருடைய அதிசயம் என்ன செய்யுதுன்னா நம்மளை செழிப்பாக்கும், நிச்சயமாய் செழிப்பாக்கும். கிருபையை நம்பணும். தேவனுடைய ஆலயத்துல நமக்கு செழுமையானவர்களாய் இருக்கணும். பச்சையான ஒலிவ மரத்தை போல வாடாதவர்களாய் வதங்காதவர்களாய் இருக்கணும். நம்ம எப்பவும் தேவனுடைய கிருபையை நம்பி இருப்போம். அவருடைய கிருபையை உயர்த்துவோம், பாடுவோம், கிருபையை நேசிப்போம். எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருப்போம். இந்த தெய்வ செய்தியை கேட்ட உங்களுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.